சியாட்டிகான்னா என்ன, எதனால் இந்த டிசீஸ் ஏற்படுது, இதை நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு 5 வழிமுறைகளை வச்சு இதை எப்படி நம்ம க்யூர் பண்ணலாம். சியாட்டிகாவுக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஒரு 100 விதமான நோய்களை குணப்படுத்தும். அதை நான் இந்த கன்க்ளூஷன் பார்ட்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பூண்டு பால் அவ்வளோ அருமையாக உங்கள் மைண்டை, உங்கள் உடம்பை, அந்த நர்வ்ஸை சூப்பராக வச்சுக்கும். 10 நாள் 15 நாள் நீங்கள் செயல்படுத்தினாலே உங்களுக்கு அந்த பெயின் இருக்காது. இதெல்லாம் வாழ்க்கை முழுவதும் சாப்பிட்லாங்க. கொத்தவரங்கால ஒன்றுமே கிடையாது. காலையில் நேரத்தில் எம்டி ஸ்டொமக்கில் இது ஒரு ஹேபிட்டாக எடுத்துக்கங்க. இந்த 5 விஷயங்களை நீங்கள் 100% செலுத்துனீங்கன்னா உங்கள் பிரெயின் வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யுங்க. டயர்ட்னஸ் ஆகாது நமக்கு. LDL cholesterol level ரொம்ப நார்மல் ஆகிடும். ஓகேங்களா? அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, தொப்பை அதிகமாக இருக்கும், இதெல்லாம் ஒரு அலைன்மெண்ட் ஆகும். நல்ல தூக்கம் வரும், ஜாயிண்ட் பெயின் இருக்காது, கேஸ்ட்ரிக் இஷ்யூ, டயபெட்டிக் அலைன்மெண்ட் ஆகும், கான்ஸ்டிபேஷன், வெயிட் அலைன்மெண்ட் ஆகும், ஸ்கின் டிசீஸ் 100% இந்த sciatica பெயின் வந்து போயிடுங்க, வெரிகோஸ் போயிடும், எல்லாமே கிளியர் ஆகிடும்.